Welcome to Sri Vinayaka Real Estate Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமிங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 300 ஏக்கர் எடுத்துக்கலாங்க. அதாவது இது பஞ்சாயத்து பாதைங்க. பஞ்சாயத்து பாதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 டு 35 அடி அகல குறையாமல் இருக்கும் ரோடு பேஸு. அதாவது அகலம் சொல்கிறேன் பாருங்கள், செம்மண் பூமிங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலார் போடலாம், வேறு எதுவும் கம்பெனி பர்பஸ்க்கு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல அகலமான ரோடு, கிட்டத்தட்ட ஒரு 35 அடி பாதை வசதியாக அகலமாக இருக்குது. அந்த ரோடு பேஸில் வந்து இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 800 அடி அகலம் வரலாங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி. நீங்கள் வந்து பண்ணைகள் எதுவும் அமைக்கணுன்னாலும் அமைச்சிக்கலாம், கம்பெனிஸ் அமைச்சிக்கலாம், சோலார் போடலாம், மற்ற அனைத்து விதமான யூசேஜுக்கு ஆகுங்க. நல்ல இடம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. Karur to Trichy main road, Trichy தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். அதாவது கிருஷ்ணராயபுரம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான பூமிங்க. ஒரே லெவலாகவும் பாருங்கள், நல்லா மட்டமாகவும் நீட்டாக இருக்குது. இந்த இடத்த தெளிவாக பார்த்துக்கோங்க. பக்கத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க தற்போது. அதெல்லாம் வீடுகள் 1 2 வீடுகளும் இருக்குங்க. நல்லா அகலமான பஞ்சாயத்து பாதை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. அருமையான ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. இது வாங்கி போட்டோம்னாக்கா பிற்காலத்தில் நல்ல ஒரு ரேட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. நிறைய பேர் செம்மண் பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்க, அவங்களாம் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே முன்னாடி தெரியிற டவர் லைன் வந்து அது ஒரு ஓரமாக இருக்குது. அது இது கிராஸ் ஆகாதுங்க. அந்த மாதிரி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து எஃப்எம்பி வாங்கி நீட்டாக பார்த்துக்கலாம். ஒரு 250 ஏக்கர்கிட்ட அவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க, கிரையம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மேற்கொண்டு ஒரு 50 ஏக்கர் வேணுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். டோட்டலாக ஒரு 300 ஏக்கர் அளவுக்கு இந்த இடத்துல கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், இது ஆப்போசிட் எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் உழவு செய்து போட்டாங்க. நல்ல செம்மண் பூமி ஏரியா இது. இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எத்தனை ஏக்கர் வேணுனாலும் என்ன பட்ஜெட்லனாலும் அனைத்து விதமான பட்ஜெட்டில் நம்மகிட்ட நிறைய லேண்டுகள் இருக்குது. பண்ணை நிலங்கள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. வீடுகள், வீட்டு மனைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான இடங்கள் பார்த்து உங்களுக்கு சிறப்பாக முடித்து தந்துடலாம். இதனுடைய விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.